நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனியில் கல்விக்கண் திறந்த காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக தலைவர் உத்தரவின்படி, கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வலியுறுத்தலின்படி, திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா ஆணைக்கிணங்க பழனி ஆர்எப் ரோட்டில் அமைந்துள்ள பெரியார் சிலை அருகே கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன், நகர தலைவர் மிதுன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், நகரம் ஒன்றியம் சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆசிக் அலி.